என் தங்கப்பிள்ளையே உன் அப்பன் கருப்பண்ண சாமி சூலத்தினை தொட்டு விட்டாய் அல்லவா என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் இதை நடக்கப் போகின்ற மாற்றங்களை நீயாகவே கண்கூடாக பார்க்கப் போகின்றாய் உன்னுடைய எதிரிகளை இந்த கருப்பன் எப்படி தும்சம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நிச்சயமாக நீ காணப் போகின்றாய் என் பிள்ளையே உன் அப்பன் சில நேரங்களில் சில நாட்களில் உன்னோடு பேசும்போது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில துரோகங்களை நான் ஓடவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா என் பிள்ளையே நான் சொல்வது போலவே உன் வாழ்க்கையில் சில பிடிக்காத விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என் தங்கமே உன்னுடைய இல்லத்தில் வந்து உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று சிலர் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுவெல்லாம் உனக்கு தெரியாமலே நீ அப்படியாக இருந்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன் பின்னால் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடுகிறது ஏனென்றால் என் பிள்ளையே உனக்கு அது தெரிந்தால் அதை நினைத்து நீ பயப்படுவாய் ஏனென்றால் உனக்கு அது தெரிந்தால் அதை நினைத்து நீ பயப்படுவாய் அல்லவா உன் கருப்பண்ண சாமி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்றாலும் என் குழந்தை அதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்படுவாய் அல்லவா உனக்கு நான் துணையாக இருந்திருந்தாள் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில கசயங்கள் உன் கருப்பண்ண சாமி நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்றாலும் என் குழந்தையே கெட்ட விஷயங்கள் நடக்கும் போது அதையெல்லாம் நினைத்து வேதனைப்படுகிறார்கள் அல்லவா உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்களை கண்டால் உனக்கு உன்னை அறியாமலேயே பயமானது சில நேரங்களில் வந்து விடுகிறது ஏனென்றால் தீமைகள் செய்வினைகள் நிச்சயமாக எல்லோருக்கும் பயம் உண்மைதான் என்பதை அதனால் உன் உன் அப்பன் குறைகளை சொல்லவில்லை ஆனால் என் தங்க பிள்ளையே உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நான் போக்க வேண்டும் அல்லவா உன் அப்பன் பாதுகாப்பாக உன்னை மட்டுமே தன்னுடைய கடமையாக வைத்திருக்கும் போது என் குழந்தையின் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற பயத்தினை நான் த நீ எதையும் நினைத்து பயப்படாதே உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிகின்றது உன் கண்களுக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் அதுவும் நல்ல விஷயங்களும் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது அவற்றையெல்லாம் உன் அப்ப நான் சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் எந்த ஒரு தீய சக்தியையும் உன்னை நெருங்க விடாமல் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன் இருந்தாலும் என் தங்கமே நான் சொல்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ இன்றே உனக்கு இருக்கின்ற பயங்களை விட்டு விட வேண்டும் எதற்காகவும் நீ பயப்படக்கூடாது வேதனைப்படக்கூடாது உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்குள் ஒரு விதமான தயக்கத்தை உனக்கு தந்துவிடுகின்றதல்லவா என் தங்க பிள்ளையே துரோகங்களை அதிகமாக செய்வதனால் என்னவோ இந்த வாழ்க்கையை பார்த்து உனக்கு பயம் ஏற்பட்டு வந்து விடுகின்றது எத்தனை முறை எத்தனை துரோகங்களை நான் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் இதையெல்லாம் கடந்து வந்து விட்ட பிறகு உன்னுடைய வய வளர்ச்சி பொறுக்காமல் உன்னுடைய குடும்பத்தில் அமைதியை கெடுக்க வேண்டுமென்றே உன்னுடைய இல்லத்தினை சுற்றி சுற்றி தீய சக்திகள் சிலர் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள் நீ அன்பு குழந்தையே உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி மறந்து விடாதே என் குழந்தையே இந்த நல்ல நாளில் அதிசக்தி வாய்ந்த நாளில் என் பிள்ளையே உனக்கு தீவினைகள் செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் என்ன நினைத்து விட்டார்கள் தெரியுமா என் குழந்தைக்கு என்றும் யாருமே இல்லை என்று நினைத்து விட்டார்கள் என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் என் பிள்ளையாக யாரும் முன்னிருக்க மாட்டார்கள் யாரும் ஏன் என்று கூட கேட்க மாட்டார்கள் என்று நினைத்து செயல்களை செயல்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே நீ ஆன இதரமாக இனி அடித்து சொல்ல வேண்டும் எனக்கு துணையாக என் கருப்பண்ண இருக்கிறார் என்று அதனால் தான் எதற்காகவும் பயப்பட மாட்டேன் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்வார் நான் என் இடத்தில் வரையும் உண்மையாக இருக்கின்றேன் நேர்மையாக இருக்கின்றேன் நான் யாருக்கும் எந்த தீங்கினையும் செய்வது கிடையாது அப்படி இருக்கக்கூடிய எனக்கு யாரேனும் எந்த தீங்கியாவது செய்ய நினைத்தாள் அப்பன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா என் அன்பு பிள்ளையே முதலில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்காக நேரம் ஒதுக்கு அவர்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் செய்துவிட்டு எந்த எல்லை வரைக்கும் அவர்கள் செய் செல்வார்கள் என்று நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா அவர்களுக்கு எத்தனை பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு புரிய வேண்டும் அல்லவா அதனால்தான் என் தங்கமே நிச்சயமாக அவர்களுக்கான நேரத்தில் அவர்களின் வேலையை அவர்கள் சரியாக செய்துவிட்டு போகட்டும் அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கப் போவதை நீ கண்கூடாக போகிறாய் அவர்கள் என்னெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு திரும்பி செல்ல போகிறது என்பதையும் நீ புரிந்து கொள் அது மட்டுமல்ல யாரெல்லாம் உனக்கு தீங்குகள் செய்தார்களோ அவர்களின் எல்லாம் எதுவும் செயல்பட முடியாமல் இந்த அப்பனது ஆசியால் உன்னை விட்டு விலகியதோடு மட்டுமல்லாமல் அதை அனுப்பியவர்களுக்கே மன வருத்தத்தையும் கஷ்டத்தையும் அவர்களுடைய நிம்மதியையும் அது மட்டுமல்ல அவர்கள் செய்த பாவத்தினையும் பாவத்தின் பலனையும் அவர்கள் தண்டனையாக பெறப்போகின்றார் என் செல்லமே உன் இல்லத்தில் இருக்கின்ற சக்தி அப்படி என்ன சக்தி என்பதையும் நீ உணர்ந்து விட்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் ஏற்படாது உன் இல்லத்தில் இருந்து சக்தியாக இருந்தால் அதை நீ உணர்ந்து விட்டாய் என்றால் அது உன் இல்லத்தை விட்டு ஓடி செல்கின்ற நாள் வந்துவிட்டது அதேபோல் உன் இல்லத்தில் இருப்பது நல்ல சக்தி என்று நீ உணர்ந்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதான மாற்றங்களாக ஏற்படப் போகின்றது என் தங்கமே எதற்காக நீ பயந்தாயோ அதிலிருந்து நீ மீண்டு போகின்ற நாள் வந்து விட்டது இனி நடப்பவெல்லாம் உனக்கான நாளாக இருக்க போகின்றது நல்லதெல்லாம் உன்னுடைய கைகளில் தானாக வந்து சேரப்போகின்றது இந்த கருப்பண்ணசாமியினுடைய அன்பும் அருளும் எப்போதும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதே உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை விரட்டுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியான முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்போது நீ இந்த அப்பனை உள்ளத்தில் மட்டுமல்ல உன்னுடைய உள்ளத்திலும் இருப்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்தவும் மாட்டேன் மற்றவர்கள் வந்து காயப்படுத்தி விட்டு செல்லவும் என்று விடவும் மாட்டேன் என் பிள்ளையே நான் உன்னை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் காப்பது என்னுடைய கடமையாக தான் ஏற்றுக்கொள்கின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் சிலர் உனக்கு அந்த கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைத்தாலும் கூட இதையெல்லாம் எதற்காக என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய் ஏனென்றால் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ வென்று கொள்ள முடியாது அப்படி வரக்கூடிய கஷ்டங்களை நீ அனுபவிக்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆனால் என் பிள்ளை நீயாகவே சில கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ள யார் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தண்டனை கிடைக்கப் போகின்றது அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதையும் அவர்களே உணரப் போகின்றார்கள் யாரும் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த தவறுக்காக தண்டனையை நிச்சயமாக கிடைக்காமல் இருக்க போவது கிடையாது அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும் அதனை அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே இந்த நாளில் நீ இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் ஏதோ உனக்கு பெண்ணால் ஒரு நல்லது ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இதுபோல் நாளை உன் வாழ்க்கையில் இருக்க போவது கிடையாது ஏனென்றால் நாளையிலிருந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது நேற்றைய நாளை நினைத்து நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம் இனி நாம் வாழ்க்கையில் இப்படிதான் என்று வேதனைப்பட்டாய் அல்லவா நிச்சயமாக இவையெல்லாம் உன்னை விட்டு செல்லப் போகின்ற நாள் வெகு தொலைவில் லை என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் எத்தனை போராட்டங்களையும் அனுபவித்ததற்கு காரணம் என்ன தெரியாமல் உன் வாழ்க்கையை நீ நல்ல நிலையை அடைய வேண்டுமல்லவா என் அன்பு குழந்தையே அதற்கான அனுபவத்தை நீ வர வேண்டும் என்பதுதான் முக்கியமாக காரணமாக இருந்தது இந்த கருப்பண்ண சாமியை நீ நம்பும் போதெல்லாம் நான் உன் நம்பிக்கையே ஒருபோதும் வீணடித்ததில்லை உன்னோடு இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் செல்லமே நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் நாளை உன்னை விட்டு வேறெங்கும் போவது கிடையாது நான் உன் இல்லத்திலேயே நான் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களும் நான் அல்லவா பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன் நான் நிச்சயமாக உன்னுடைய தேவைகளை எல்லாம் உனக்கு பூர்த்தி செய்து கொடுப்பேன் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளையே நீ நினைத்தால் நிச்சயமாக உனக்கான சில விஷயங்களை நீ வாழ்க்கையில் மாற்றியிருக்கலாம் நீ தவறான பாதையில் கூட சென்றிருக்கலாம் ஆனால் நீ வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து நல்ல வழியில்தான் என் பிள்ளை இன்று வரையும் சென்று கொண்டிருக்கின்றது இப்படி இருக்கக்கூடிய உனக்கு நல்ல குணங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய உனக்கு தெய்வங்கள் எல்லோரும் துணையாக இருப்பார்கள் சோதனைகள் வருகிறதே என்று ஒரு நாளும் சோர்ந்து விடாதே இத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் நீ இன்னும் நல்லபடியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அப்படி என்றால் உனக்கு உன்னுடைய தெய்வத்தினுடைய சக்தி மட்டுமல்ல உன்னுடைய குலதெய்வம் உன்னுடைய இஷ்ட தெய்வம் இந்த மற்றும் பிற சக்திகள் எல்லாம் உனக்கு துணையாக இருக்கின்றது இவர்கள் எல்லாம் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வங்கள் கைவிட்டது என்றால் நீ இந்த நிலையில் கூட இருந்திருக்க மாட்டாய் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள் என் தங்கமே உன்னோடு நான் இருக்கிறேன் உனக்கானவற்றை எல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன் என்று நீ எப்போதும் முழுமையாக நம்புகின்றாயோ அப்போது இந்த வாழ்க்கை உன் வசமாகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே பல நாட்களாக பல கஷ்டங்களை எல்லாம் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் நிற்கும் போதெல்லாம் நான் உன்னை தேடி வந்து உனக்கான ஆறுதல் தருகின்றேன் அல்லவா என்னுடைய ஆறுதலை நிச்சயமாக நீ உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தவறாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த அப்பன் கருப்பன் ஆசைப்படுகிறேன் என் தங்கமே நீ நினைத்ததை நினைத்ததெல்லாம் முடிகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லவையாக நடக்கும் நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் வலிக்கப் போகின்ற நேரத்தில் தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் பார்த்து நீ பயந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் தொலைத்து விடாதே என் குழந்தையினுடைய சூளத்தை தொட்ட பிறகு இனி எல்லாம் உனக்கு வெற்றியாகத்தான் இருக்கும் இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கொண்டே இருக்கும்